Welcome viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சீரியல் கில்லரோட கேஸ் தான். ஆஸ்திரியா நாட்டில் நடந்த ஒரு சம்பவம். இந்த கில்லர் வந்து 1950களில் பிறக்கிறாரு. இவரோட பேர் வந்து Jack Unterweger. இவர் குழந்தை பருவத்தில் இருக்கும்போதே இவரோட தாயால் கைவிடப்பட்டவர். இவருடைய இளமை பருவம் வந்து ரொம்ப கெட்ட பழக்கங்கள்லேயும் இந்த மாதிரி விஷயங்கள்லையுமே இவர் வாழ்ந்தனால இவருக்கு எழுத்தறிவோ எந்த ஒரு படிப்போ எதுவுமே இல்லாமல் வாழ்ந்தவர். இவரோட 16வது வயசில் இவர் ஒரு பாலியல் தொழில் பண்ணுற பெண்மணியை வந்து தாக்கிடுறாரு கடுமையாக. அதனால் முதல் முறையாக இவர் வந்து ஜெயிலுக்குள்ளே போகிறாரு. இதுதான் இவரோட முதல் ஜெயில் பிரவேசமாக இருக்குது. இதிலிருந்து ரிலீஸ் ஆகி வெளியே வந்த பிறகு ஆள் கடத்தல், இந்த மாதிரியான தீய பழக்கங்கள், போதை பழக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லேயே இவர் இருந்து இவரோட வாழ்க்கையை அப்படியே கொண்டு போகிறாரு. இவரோட 24வது வயசில் மறுபடியும் ஒரு ப்ராஸ்டியூட் ஒருத்தவங்களை வந்து இவர் கொலை பண்ணிடுறாரு. எப்படி கொலை பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து அவங்க அணிஞ்சிருந்த ப்ராவை வச்சு அவங்க கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணுறாரு. இதை வந்து போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி இவர் தான் அதை கொலையை பண்ணார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இவருக்கு ட்ரையல் வந்து கோர்ட்டுக்கு போகுது. அந்த ட்ரையலில் இவரை விசாரிக்கும் போது இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த பெண்ணோட கண்கள் வந்து என் தாயை எனக்கு ஞாபகப்படுத்துச்சு, அதனால தான் நான் அவங்களை கொன்னேன் அப்படிங்கிறாரு. என்ன இருந்தாலும் இது ஒரு குற்றம் அப்படிங்கிறனால ஜட்ஜ் வந்து இவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கிறாங்க. இவரை 1975ல் ஜெயிலுக்கு அனுப்பிடுறாங்க. அதிலிருந்து பார்த்திங்கன்னா 1990 வரைக்கும் ஜெயிலில் தான் இருக்கிறாரு. ஜெயிலுக்கு போன பிற்பாடு தான் இவர் வந்து எழுத படிக்க கற்றுக்கிறாரு. அப்படி எழுத படிக்க கற்றுக்கிட்டு தன்னோட திறமையால் சிறுகதைகள், நாவல் போல் இந்த மாதிரி விஷயங்களை எழுதி பிரபலமடைகிறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய வாழ்க்கை சுயசரிதையை ஒரு புத்தகமாக போடுறாரு. அந்த புத்தகம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுது. இந்த வெற்றியினால் வெளியே உள்ள மக்கள் வந்து இவருக்கு நிறைய ஆதரவு தெரிவித்து இவரை வந்து சிறையிலிருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சில போராட்டங்களை எடுக்கிறாங்க. இந்த போராட்டத்தின் காரணமாக வந்து கோர்ட் வந்து இவரை ரிலீஸ் பண்ணுது. எப்படி ரிலீஸ் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரியா நாட்டில் சட்டத்தின்படி குறைந்தது ஆயுள் தண்டனை கொடுத்த கைதிக்கு வந்து 15 ஆண்டு காலமாவது அவங்க வந்து சிறையில் இருந்திருக்கணும். இவருக்கு 15 ஆண்டு காலம் ஆயிட்டு அப்படிங்கிறனால இவருக்கு பரோல் கொடுத்து இவரை விடுதலை பண்ணுறாங்க. இவர் வெளியே வந்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு பத்திரிகையில் போய் நிருபராக வேலையை செய்கிறாரு. அந்த வேலைக்கு சேர்ந்து வேலையை நல்லா தான் செஞ்சிட்ருக்காரு. அதுவும் என்ன சேனலில் இவர் வேலை பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஸ்டியூட் அவங்களோட வாழ்க்கை இதை பற்றி தான் இவர் வந்து ஜேர்னலிசம் பண்ணுறாரு. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறம்போது ஒரு 4 மாதங்கள் கடந்த பிறகு வந்து ஒரு ப்ராஸ்டியூட் வந்து கொல்லப்படுறாங்க. சேம் பேட்டர்ன், இவரோட பேட்டர்ன், பிராவை வச்சு கழுத்தை நெரிச்சு கொல்றாங்க. இந்த பேட்டர்ன் இருக்கும்போது போலீஸுக்கு இவர் மேலே சந்தேகம் வந்தாலும் போலீஸால் எந்த ஒரு இதுவும் ப்ரூஃப் பண்ண முடியல. இது நடந்து ஒரு மாதம் கழித்து இதே பேட்டர்னில் திரும்பவும் நடக்குது. இப்படி நடக்குது. ஆனால் இவர் மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் டைரக்ட் எவிடன்ஸ் எதுவுமே இல்லாதனால இவரை அரெஸ்ட் பண்ண முடியல போலீஸால். இதிலேருந்து கொஞ்ச காலங்களில் இவரை வந்து லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு கூப்பிடுறாங்க, இன்னொரு பத்திரிகை அலுவலகத்திலேருந்து. எதுக்காக கூப்பிடுறாங்கன்னா, லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள அங்கே உள்ள ப்ராஸ்டியூட்ஸ் அவங்களோட வாழ்க்கையை என்ன மாதிரிலாம் போகுது அப்படிங்கிறத ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறதுக்காக இவரை கூப்பிடுறாங்க. இவர் அங்கே போய் 92 காலகட்டங்களில், 90லேருந்து 92 காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 8 பெண்களை அங்கே கொல்றாரு. இப்படி நடக்கும்போது அங்கே லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவரை வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணுறதுனாலும் இவர் அங்கேருந்து தப்பிச்சிட்டாரு. அங்கேருந்து தப்பிச்சு நாடு நாடாக இவர் சுற்றுறாரு. சுற்றி கடைசியில் ஒரு நாட்டில் வந்து இறங்கும்போது அந்த நாட்டோட பத்திரிகையாளர்களோட உதவியோடு தான் இவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க போலீஸ். இவருக்கு ட்ராப் எப்படி செட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்திரிகையாளர்கள்ட்ட இவரை நீங்கள் ஒரு பெரிய ரிப்போர்ட்டர்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் எங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் $10,000 தாரோம் அப்படிங்கிற மாதிரி இவர்கிட்ட சொல்லி இவரை ஒத்துக்கிட வச்சு பேட்டி எடுக்க இவரை கூட்டு போகிறாங்க ஒரு ஹாலுக்கு. அந்த ஹாலுக்குள்ளே இவர் போன பிறகு தான் போலீஸ் நமக்கு வச்ச ட்ராப் இது அப்படிங்கிறது இவருக்கு தெரியுது. இவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு கூட்டு போகிறாங்க. இவருக்கு பரோலில் வெளிவர முடியாத அளவுக்கு ஒரு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க கோர்ட். இவர் ஜெயிலுக்குள்ளே போகிறாரு. அந்த ஒரு நாள் அவர் ஜெயிலில் இருக்கிறாரு. அதிலே தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கிறாரு. இவரோட சூசைட் நோட் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி 15 வருஷம் என்னோடய வாழ்க்கையை சிறையில் வாழ்ந்துட்டேன், இதுக்கப்புறம் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி இதுக்கு நான் தற்கொலையை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சூசைட் நோட் எழுதிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாரு. இதிலிருந்து நம்ம என்ன கருத்தை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குழந்தைகளையும் சிறு வயதில் நம்ம வளர்க்கும்போது அவங்களுக்கு நல்ல பண்புகளையும் நல்ல பழக்கங்களையும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அப்படி வளர்க்கும்போது தான் அவங்க பெரியவங்களாக ஆகும்போது ஒரு நல்ல மனிதனாக தான் வீட்டுக்கும் தன் நாட்டுக்கும் இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இவ்வளோ நேரம் என் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, keep supporting.